Hi friends, welcome to V S V Vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் குக்கர்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணிடலாங்க. பார்க்கும்போதே பாருங்கள், அல்வா மாதிரி வாயில் போட்டோன்னே கரைஞ்சி ஓடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோடு செய்யுங்க, ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமேவும். அதுக்கு நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பொன்னி பச்சரிசிங்க. பொன்னி பச்சரிசியில் செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நான் ஒரு உலக்கு அளவு எடுத்திருக்கேன். ஒரு உலக்கு பொன்னி பச்சரிசிக்கு கால் உலக்கு வந்து பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பை இப்படி பச்சையாக சேர்க்கிறத விட லைட்டாக வறுத்துக்கிட்டு சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அதை ஒரு சட்டியில் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவு வறுத்தா போதும். இதை அரிசியோடு கொட்டி இது ரெண் நல்லா ரெண்டு தடவை கழுவிக்கலாம். கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணுங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் தண்ணி விட்டு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குங்க பத்து நிமிஷம். இதை குக்கரில் போட்டு நம்ம ஒரு நாலு விசில் வச்சிடலாங்க. தண்ணி வந்து நம்ம எந்த கிளாஸ் வச்சு அரிசி எடுத்தோமோ அதே, நான் இப்போ உலக்கு வச்சு எடுத்தேன் இல்லையா, அதே உலக்குக்கு நாலு கிளாஸ் தண்ணி விடுறேங்க. நம்ம பச்சரிசி ஒரு கிளாஸ் எடுத்தோம், கால் கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோம். அதனால் நாலு கிளாஸ் தண்ணி விடுறேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு இறக்கிக்கலாம். இப்போ இதுக்கு சக்கரை பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி அச்சு வெல்லம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நம்ம இப்போ வெல்லம் வந்து அளந்து எடுத்துக்கணும். அதனால் இந்த அச்சு வெல்லத்தை நல்லா தட்டி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்ம உலக்கு வச்சு தானே இப்போ அரிசியெல்லாம் அளந்தோம், அதே உலக்கு வச்சு ரெண்டு உலக்கு வந்து நான் வெல்லம் எடுத்துக்கிறேங்க. தட்டி வச்சுக்கிட்டோன்னா தான் நமக்கு அளக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் மண்டை வெல்லம் போடுறத விட இந்த மாதிரி அச்சு வெல்லம் வாங்கி சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ரெண்டு உலக்கு எடுத்துகிட்டேன், கொஞ்சம் மீதி இருக்குது, இதையுமே நான் போட்டுக்கிறேங்க. இது மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி விட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கரைக்கணுங்க. இப்போ நமக்கு சாதம் விசிலெல்லாம் அடங்கி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கலாம்.
எனக்கு நல்லா மசிச்சா பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் அல்வா மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு லைட்டாக சாதமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ வெல்லமும் நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. பாருங்கள், வெல்லமே இல்லை, நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஆனாலும் மீடியமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம் வெல்லத்தை. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ வெல்லம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற சாதத்தோடு இந்த வெல்லத்தை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். வடிகட்டி ஊற்றிக்கோங்க, ஏன்னா இதில் நிறைய குப்பைகள்லாம் இருக்கும், கல் இருக்குங்க. வடிகட்டி எடுத்துக்கிட்டு நல்லா கலந்துக்கலாம். வெல்லம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம மசிச்சா அவ்வளோவா மசியாதுங்க. அதனால தான் நான் ஃபஸ்ட்டேவும் நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ நெய் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் விடலாங்க. இது நல்லா கலந்து விட்டு இந்த நெய்யெல்லாம் உள்ளே இழுத்துக்கிட்டதுக்கப்புறம் திருப்பி ஒரு மூணு ஸ்பூன் நெய் கூட கொஞ்சம் விட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மூணு ஸ்பூனும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஏலக்காவை நான் ஏற்கனவே மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இந்த சின் சின்ன ஸ்பூன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு தான் எடுத்து நல்லா நசுக்கி போடுங்க. இது வந்து போடுறப்போ நம்ம கோயிலெல்லாம் சாப்பிடுவோம் தெரியுமா, அது ஒரு மணத்தோடு நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட்டு கிடைக்கும், அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் பச்சை கற்பூரம் மிஸ் பண்ணாமல் போடுங்க. இதுலேயும் முந்திரி திராட்சையை நல்லா எண்ணெயில் பொரித்து போட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படி மூடி வச்சு வச்சிடலாங்க. இப்போ திறந்து பார்க்குறப்போ நமக்கு அருமையான பொங்கல் ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க.